வணக்கமுங்க. ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலிருந்து நான் பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் காவல் நிலையம் எதிரில் தாங்க இருக்குது. இது கிட்டத்தட்ட ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா 16 வருஷங்களாக நடந்துகிட்டு இருக்குங்க. இந்த 16 வருஷ காலகட்டங்களில் நிறைய சுபகாரியங்கள் முடிஞ்சுங்க, நிறைய சுவிட்சமாக இருக்காங்க. அது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க 9095942631ங்க. இன்னொரு நம்பர் 9788338015. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குதுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டு ஐடி நம்பர், பாஸ்வேர்டு, லிங்கும் கொடுத்துட்டுனா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம். ஆஃபீஸுக்கும் வர வேண்டியதே இல்லைங்க. வீட்டில் இருந்த மேனிக்கே பார்த்துக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி கான்செப்டில் பார்க்குறீங்க, எந்த மாவட்டத்தில் பார்க்குறீங்க, அந்த மாவட்டத்தில் எடுத்துக்கலாங்க. இப்போ கோயம்புத்தூர் மாவட்டம்னா கோயம்புத்தூர் சைடே எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி திருப்பூர் மாவட்டம்னா திருப்பூர் சைடு எடுத்துக்கலாங்க. சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், இந்த மாதிரி மாவட்ட ரீதியாக தான் போட்டிருக்கு. நீங்கள் மாவட்ட ரீதியாகவே நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. இதில் ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் நம்மள்ட்ட நிறையா வந்துருக்குதுங்க. அதே மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம் நிறையா வந்திருக்குதுங்க. அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம் நிறையா வந்திருக்குங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம் நிறையா வந்துட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி வெளிநாட்டில் டாக்டருக்கு ப்ரொஃபைல் நிறையா வந்துருக்குதுங்க. அதே மாதிரி வந்துங்க டாக்டர் ப்ரொஃபைல் நிறைய ஜாதகம் நம்மள்ட்ட நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாதகம் ஆண்டவன் அருளாலும் அந்த முருகன் அருளாலும் நிறைய அனுப்பிச்சி விட்டா எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நான் நன்றியும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுவாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் எந்த மாதிரி கான்செப்ட்னு நீங்கள் ஒரு டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க, அதுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம 100 கோடி சொத்து இருக்குது, 50 கோடி சொத்து இருக்குது, இப்போ சொத்து மதிப்பை வச்சு நீங்கள் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வரன்கள் நம்மகிட்ட நிறையா கை வச்சிருக்குதுங்க. விஐபி ஜாதகமெல்லாம் நம்மகிட்ட நிறையா இருக்குதுங்க. எந்த மாதிரி ஆப்ஷன் வேணும், எந்த மாவட்டம் வேணும், அந்த மாவட்டத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு பலவிதமான ஜாதகங்கள், நிறையா ஜாதகங்கள் நம்மள்ட்ட நிறையா இருக்குது. ப்ரொஃபைல் நிறையா இருக்குதுங்க. டாக்டர் ப்ரொஃபைல் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. பிள்ளைங்க பசங்க எல்லாமே இருக்காங்க. எந்த கான்செப்ட் வேணுமோ, நம்ம வசதி கூட இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி வேணும். நம்ம பொண்ணு ஐடியில் வேலை பார்க்குது, இல்லை நம்ம பையன் ஐடியில் வேலை பார்க்குது, ஐடியில் மாப்பிள்ளை எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டதாரி என்ன சொல்லுவாங்க, நிறையா ஜாதகம் நமக்கு ஆண்டவன் அருளால் நிறைய அனுப்பிச்சி விட்டுட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து நிறையா அனுப்பிச்சி விட்றாங்க. திருப்பூருங்க, பல்லடம், அவனாசிங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம், கோபி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சங்ககிரி, பெருந்துறைங்க, இங்கிட்டு காங்கேயம், தாராபுரம், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, குடிமங்கலம், அதே மாதிரி கரூர், நாமக்கல், சேலம், இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவிலேருந்தும் வந்துட்டு இருக்குதுங்க. நம்ம வெளியே கொங்கு சமுதாயம் எங்கெங்கே இருக்கோ அவங்க எல்லாமே எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டாவோடு அனுப்பிச்சுட்றாங்க. அவங்களுக்கும் நிறையா கல்யாணங்கள் முடிஞ்சு நிறையா பேர் சுவிட்சமாக இருக்காங்க. கல்யாணங்கிறது வந்துங்க எப்போவுமே நம்ம என்ன சொல்கிறதுங்க, மாலை பொருத்தம் வந்து தானாக அமைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. தேட வேண்டிய கடமை ஒன்று இருக்குது, நம்ம தேட போகிறோம், அவ்வளோதாங்க. தேடிட்டு இருக்கிறத நம்ம கடமைங்க, அமைக்கிறது வந்து இறைவன் கடமைன்னு சொன்ன மாதிரி கண்டிப்பாக உங்கள் பொண்ணுகளாக இருந்தாலும் பையனுங்களாக இருந்தாலும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு நான் அஜய் கொங்கு மேட்ரிமோனி சார்பாகவும் அந்த முருகப்பெருமான் அருளாலும் உங்களை நான் கண்டிப்பாக நடக்கும்னு நான் வேண்டிக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாதகம் நிறையா வந்துக்கிட்டு இருக்கிறனாலங்க எந்த விதமான ஜாதகமாக இருந்தாலும் நம்மள்ட்ட கைவசம் நிறையா பிள்ளையும் இருக்காங்க, பசங்களும் இருக்காங்க.
அதாங்க இன்னைக்கு. அதே மாதிரி எப்போ பேசினாலும் ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. நம்ம என்ன செய்கிறதும் காலையில் எழுந்திரிச்சோன்னா நம்ம அப்பா அம்மா எவ்வளோ தூரம் நம்ம கவனிக்கிறோமோ, மரியாதை கொடுக்குறோமோ, அந்த அளவுக்கு நம்ம தொழில் சிறக்குங்க. தாய் இல்லாமல் தகப்பன் இல்லாமல் நம்ம வளர்ந்துருக்க மாட்டோம். அதனால் தாய் தகப்பனை எந்த அளவுக்கு நம்ம நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம குழந்தைகளும் நல்ல முறையாக வருவாங்க. நம்ம விவசாயம் செழிக்கும். எல்லா இதுவுமே என்ன தொட்டது விளங்கும், வச்சது விளங்கும்னு சொன்ன மாதிரி நம்ம எதை செஞ்சாலும் நல்லதே நடக்கும். நம்ம தெய்வத்துக்கு மேலே நம்ம தாய் தகப்பனை எந்த அளவுக்கு நேசிக்கும் அந்த அளவுக்கு நேசிக்குங்க. அதே மாதிரி எல்லா பக்கமே மழையை பெஞ்சிட்டு இருக்குங்க. பைக்கில் போனாலும் காரில் போனாலும் நம்ம கவர்மெண்ட்டு போலீஸ் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, ஹெல்மெட்டு போட்டுக்குங்க, கார் ஓட்டும் போது பெட்ஷீட்டை போட்டுக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கடைபிடிச்சி மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க, நல்லதே நடக்கணும் தாங்க என்னோட வேண்டுகோளுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரங்க. ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுங்க, நல்லா பேசினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஆண்டவன் அருளாலும் முருகன் அருளாலும் உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரம்.